இரண்டாம் வகுப்பு மூன்றாம் பருவம் பாடம் 7 தொடர்வண்டி நிலையத்தில். குழந்தைகளே, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? தொடர்வண்டி நிலையத்துல என்னென்ன நடக்குது தெரியுமா? தொடர்வண்டி நிலையம் அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன். அதாவது ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லும் ஒரு பயண போக்குவரத்து தொடர்வண்டி ஆகும். இது நீண்ட தூர பயணத்திற்கு உதவுகிறது. தொடர்வண்டியில் செல்லும் போது மிகவும் மகிழ்ச்சியாகவும் களைப்பு இல்லாமலும் இருக்கும். அதிக சுமைகளை ஏற்றி செல்ல எளிதாக இருக்கும் ஒரு போக்குவரத்து சாதனம். நம்முடைய பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள தொடர்வண்டி நிலையத்தில் என்ற பாடத்தில் சிறு சிறு தொடர்களை உருவாக்கி மகிழ்வோம். இந்த இடம் தொடர்வண்டி பயண சீட்டு வழங்கும் இடம். ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக வாங்கும் இடம். இவர் யார் தெரியுமா? இவர்தான் தொடர்வண்டியை கொடியசைத்து அனுப்பி வைக்கும் நிலைய அதிகாரி. இவர்கள் தன்னுடைய சுமையை தூக்கி செல்லும் ஒரு அம்மா, இரு குழந்தைகள். இந்த அம்மாவிற்கு முன்னால் கையில் காற்றாடி வைத்து சுற்றி கொண்டிருந்தான் ஒரு பையன். தன் அம்மாவிற்கும் தன் தங்கைக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொண்டு வரும் ஒரு சிறுவன். இரண்டு கைகளிலும் இரண்டு பைகளை வைத்து கொண்டிருக்கும் அம்மா தன்னுடைய குழந்தையை எப்படி தூக்குவது என்று தவித்து கொண்டிருக்கிறாள். அலுவலகத்துக்கு செல்லும் ஒருவர், சிறு சிறு பொருட்களை விற்கும் ஒரு அம்மா, ஓய்வு எடுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் ஒரு பயணி, ஊன்றுகோலுடன் நடந்து செல்லும் ஒரு முதியவர், ஐஸ்கிரீம் விற்கும் வியாபாரியிடம் ஐஸ்கிரீம் வாங்கும் ஒரு குழந்தை, தலையில் கூடையை வைத்து வியாபாரம் செய்யும் ஒரு அம்மா, தேநீர் விற்கும் ஒரு வியாபாரி. இவர் பொருட்களை ஏற்றி செல்லும் வண்டியை வைத்திருப்பவர். இவர் பொருட்களை தூக்கி செல்லும் ஒரு வேலையாள். சிறுவர்கள் தண்ணீர் பிடிக்கின்றனர். தன்னுடைய அம்மாவிற்கு உதவி செய்யும் ஒரு மகன். தன்னுடைய வீட்டிற்கு செல்வதற்காக அமர்ந்து காத்திருக்கும் தொடர்வண்டி பயணிகள். இவர்தான் ரயில் வண்டியை சரியான நேரத்தில் கிளம்ப வைக்கும் ரயில் நிலைய அதிகாரி. குழந்தைகளே, இதே போல படங்களை பார்த்து நீங்களும் சிறு சிறு தொடர்களை உருவாக்கி பழகிக்கொள்ள வேண்டும். அடுத்த பக்கம் பாருங்க. இந்த படம் கொடுத்து இந்த படத்திலிருந்து வினாக்கள் கேட்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வினாக்கள் கேட்கலாமா? வரிசை எண் 1, எத்தனை மரங்கள் உள்ளன? இந்த படத்துல எத்தனை மரங்கள் உள்ளன எண்ணி சொல்லுங்க. 5. வரிசை எண் 2, முயல் என்ன செய்கிறது? முயல் தாவுகிறது. வரிசை எண் 3, நரி யாரை துரத்துகிறது? நரி முயலை துரத்துகிறது. நீங்களும் வினாக்களை கேளுங்கள். நீங்களும் இந்த படத்தை பார்த்து வினாக்கள் கேட்கலாம்.
அடுத்தது பாருங்க, அடுத்த பக்கம் பறக்கும் யானை அப்படின்னு இதில் செஞ்சு ஒட்டியிருக்காங்க. இதே போல் நீங்களும் செஞ்சுருக்கணும். அதுக்கு கீழே பாருங்க, யானைக்கு வழிகாட்டி உதவுங்கள். இங்கே ரெண்டு யானை இருக்குது, பெரிய அம்மா யானை, குழந்தை யானை இருக்குது, குட்டி யானை இருக்குது. இந்த குட்டி யானைக்கு நீங்கள் வழிகாட்டி உதவணும். இதில் கோடு போட்டு வழிகாட்டி உதவணும். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.